வணக்கம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய தகவல். 1-2-2026 பட்ஜெட் ரூபாய் 10,000 பென்சன் உயர்வு சார்ந்து புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது சார்ந்த முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். 2026-2027 நிதியாண்டிற்கான மத்திய பொது பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் செய்வார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பட்ஜெட்டில் வருமான வரி சலுகை காரணமாக விலை குறையக்கூடிய பொருட்கள் என்ன, அதே போல் அரசு அறிவிக்கும் புதிய திட்டங்கள் சார்ந்து அறிவிப்புகள் எதுவும் வெளிவருமா என்று பொதுமக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பொறுத்தளவில் 8வது ஊதியக்குழு குறித்து அறிவிப்புகள், அகவலைப்படி உயர்வு, அகவலை நிவாரணம் உயர்வு, சம்பளம் உயர்வு மற்றும் ஓய்வூதியம் உயர்வு சார்ந்த அறிவிப்புகள் வெளிவருமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தனியார் துறை ஊழியர்கள் EPS தொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய சந்தாதாரர்கள் ஓய்வூதியர்கள் குறைந்தபட்ச மாத ஓய்வூதிய தொகையை உயர்த்தி அறிவிப்புகள் வெளியிடப்படுமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். PF திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுடைய பெயரில் தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனம் சார்பில் மற்றும் தொழிலாளர்கள் சார்பாக PF கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. PF கணக்கு வைத்து குறைந்தபட்சம் 10 ஆண்டுகளுக்கு வேலை செய்து அதில் பங்களிப்பு செய்த ஊழியர்கள் இந்த பென்ஷன் திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். அவர்கள் கணக்கில் பங்களிப்பு செய்யும் தொகையில் ஒரு கணிசமான பணம் பென்ஷன் திட்டத்திற்கு சென்றுவிடும். இவர்கள் ஓய்வு பெறும்போது இந்த பணத்தை மாதாந்திர ஓய்வூதிய தொகையாக பெற முடியும். தற்போது EPS-95 பென்சன் திட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை 1000 ரூபாயாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது வாழ்க்கை செலவினங்கள் பல மடங்கு பெருகிவிட்டது. இந்த நிலையில் வெறும் மாதம் 1000 ரூபாயை வைத்துக்கொண்டு ஒரு ஓய்வூதியரால் எப்படி குடும்பத்தை நடத்த முடியும் என்றும் செலவுகளை போக்கிக் கொள்ள முடியும் என்றும் ஓய்வூதியர்கள் சார்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு EPS பென்சன் திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையினை 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக 1000 ரூபாய் என்ற ஓய்வூதிய தொகை மாறாமல் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
பல்வேறு ஓய்வூதிய அமைப்புகளும் இபிஎஸ் திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறக்கூடிய பலரும் ஓய்வூதியத்தை மட்டுமே நம்பி வாழ்க்கை நடத்துபவராக இருந்து வருகிறார்கள். இதன் காரணமாக மத்திய அரசு இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஓய்வூதியத் தொகையினை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் மத்திய அரசு இது சார்ந்து அறிவிப்பை வெளியிடுமா என்று எதிர்பார்ப்புகள் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு குறைந்தபட்ச EPS-95 பென்சன் தொகையை 5000 ரூபாயாகவோ அல்லது 10,000 ரூபாயாகவோ உயர்த்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டு வருவது. இவ்வாறு ஓய்வூதிய தொகையினை உயர்த்துவது சார்ந்து அரசுக்கு கூடுதல் செலவினங்கள் ஏற்படுத்தும். எனவே பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு குறித்து அதனை சார்ந்தே இந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை உயர்த்தப்படுமா என்பது சார்ந்து முடிவுகள் எடுக்கப்படும். இந்த வீடியோ குறித்த உள்ள கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.